இதான் நிலைமை இவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளியில திட்டமிட்டு அவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடையாது ஆனா தனியார் பள்ளியில சொல்லிக் கொடுத்துக்கலாம் சிபிஎஸ்சி ல சொல்லிக் கொடுத்துக்கலாம் மெட்ரிகுலேஷன்ல சொல்லி கொடுத்துக்கலாம் அப்ப என்ன சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தானுங்க ஐயா கல்வி தவிர எந்த ஆயுதமும் அவங்க கையில இல்ல கூலி தொழிலாளராக இருக்கட்டும் ஏழை தாயாக இருக்கட்டும் விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும் அவங்க மேல வரணும்னா லாட்ரி சீட்ல விழுவாதுங்க ஐயா லாட்ரி சீட் விழுகாது யாருமே நம்ம வீட்டில் வந்து ஒரு புதையல்ல வச்சுட்டு போக மாட்டாங்க ஒரு பெரிய பையில பண்ணருக்கு பணம் இருக்காதுங்க அந்த குழந்தை படித்து கல்வியின் மூலமாக மட்டும்தான் வறுமை என்கின்ற பிணையை உடைத்து மேல வர முடியும் கல்வி நல்லா கொடுக்கணுங்களா கல்வியை கொடுக்காம இந்த கூட்டம் கர்ஜித்து கொண்டிருக்கிறது இரண்டு மொழி கல்வி இரண்டு மொழியை கொடுப்பேன் இந்த கல்வியை கொடுப்பேன் அந்த கல்வியை கொடுப்பேன் அன்பு சொந்தங்களே அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி தூங்கி இருக்கக்கூடிய மூன்று மொழி உங்களுடைய ஆதரவை கோரி தேசிய கல்விக்கு உங்களுடைய ஆதரவை கோரி நாம் இந்த நம்ம தாண்டி இருக்கிறது பன்னிரெண்டு லட்சம் மே மாதம் முடியும் பொழுது நம்முடைய இலக்கு ஒரு கோடி கையெழுத்து நிச்சயமாக நீங்க முடிவு கோடி என்ன இரண்டு கோடி தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டீங்க ஜனாதிபதி கிட்ட கொடுத்து புதிய கல்வியை கொண்டு வரணும் அதிலே குறிப்பாக மூன்றாவது மொழியை நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் தமிழ்நாட்டிலும் கோலோச்சனோ இந்தியாவிலும் கோலோச்சனோ உலகத்திலையும் கோலோக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு மொழிகளுடைய கற்றல் அறிவு திறன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கின்றோம்